துருக்கியில் உள்ள புகழ்பெற்ற மசூதியை போப் லியோ பார்வையிட்டார். இஸ்தான்புல் நகரில் உள்ள மசூதிக்குள் நுழைவதற்கு முன்பாக தனது காலணியை வெளியே கழற்றிவிட்டு சாக்ஸ் அணிந்தவாறு சென்று போப் லியோ பார்வையிட்டார். அப்போது போப் லியோவை பார்க்க சுற்றுலா பயணிகள் குவிந்தனர்.
பிற சமயத்தவரின் ஆலயங்களுக்கு செல்வதிலோ, அங்குள்ள அழகான கட்டுமானங்களை, வேலைப்பாடுகளை ரசிப்பதிலோ, அங்குள்ள கட்டுப்பாடுகளை பின்பற்றுவதிலோ தவறில்லை. ஆனால் அங்கு பணிந்து குனிந்து பூசை நமஸ்காரங்களை செய்ய வேண்டும் என்பதையோ தொழ வேண்டும் என்பதையோ யாரும் ஒரு தனிநபரை கட்டாயப்படுத்தக் கூடாது என்பதை சொல்லாமல் சொல்லிய போப்லியோ உண்மையிலேயே ஒரு மாஸ் தான். தான் போன மசூதியில் காலணியை அகற்றி அந்த இடத்து செயல்முறைகளுக்கு மரியாதை அளித்த போப் லியோ பிரார்த்தனை செய்யுங்கள் என அவரை கேட்டபோது that's okay என நாசூக்காய் மறுத்திருக்கிறார் போப். பைபிள் சொல்லுகிறது, நீங்கள் அந்நிய தேவர்களுக்கு பயப்படாமலும் அவர்களை பணிந்து கொள்ளாமலும் சேவியாமலும் அவர்களுக்கு பலியிடாமலும் கர்த்தருக்கே பயந்து அவரையே பணிந்து கொண்டு அவருக்கே பலியிட்டு அவர் உங்களுக்கு எழுதி கொடுத்த திட்டங்களின்படியும் முறைமைகளின்படியும் நியாயப்பிரமாணத்தின்படியும் கற்பனைகளின்படியும் நீங்கள் சகல நாளும் செய்கிறதற்கு கவனமாயிருங்கள். அந்நிய தேவர்களை பின்பற்றாமலும் அவைகளுக்கு ஆராதனை செய்யாமலும் அவைகளை பணியாமலும் இருந்து நான் உங்களுக்கு தீமை செய்யாதபடிக்கு உங்கள் கைகளின் செய்கைகளால் எனக்கு கோபம் உண்டாக்காமலும் இருங்கள். கர்த்தரே தேவன், கர்த்தரே மெய்யான தெய்வம், வேறொருவர் இல்லை, அவரைத் தவிர தேவன் இல்லை. அவர் ஜீவனுள்ள தேவன், நித்திய ராஜா, அவரை அல்லாமல் வேறொருவரும் இல்லை. அவர் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறவர். அவருடைய ராஜ்யம் அழியாதது, அவருடைய கர்த்தத்துவம் முடிவு பரியந்தமும் நிற்கும்.